Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வணிகவியல் தொழில் முனைவோர்களின் வகைகளில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 61. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதில் 8 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 16. கேள்வியை ஒரு முறை 2 முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு கேள்வி கீழேயும் பதிலுடன் கொடுத்துருக்கோம். பதிலாம் 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். எட்டாவது கேள்வி பாருங்கள். பாரம்பரிய தொழில் முனைவோரை பற்றி கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்கோம், கரெக்டாக படிச்சுட்டு போங்க. இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 12வது கேள்வி பாருங்கள். அரசியல் சூழல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்கோம். கரெக்டாக படிச்சுட்டு போங்க, எழுதியும் பாருங்கள். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் 2 பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நீங்களும் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம்.
இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம், ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 15. சைடு ஹெட்டிங்லாம் வந்து ஒரு முறை 2 முறை எழுதி பாருங்கள். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயே 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. 20வது கேள்வி பாருங்கள். பணிசார் தொழில் முனைவோரின் தன்மையை விவரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். 21வது கேள்வி வேறுபடுத்துதல் கேட்டிருக்காங்க. வேறுபடுத்துதலாக அட்டவணை போட்டு எழுதுங்க, அப்போ தான் ஃபுல் மார்க் போடுவாங்க. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.